நம்ம குழுவோட இந்த CHARDHAM யாத்திரையில் முதல் நாள் நம்ம டெல்லியிலிருந்து புறப்பட்டு ஹரித்வார் வழியாக RISHIKESH இல் உள்ள திரிவேணிகாட் பகுதியில் GANGA ஆரத்தி நிகழ்ச்சி பார்த்தோம். ரெண்டாவது நாள் இமயமலையின் வாசல்னு அழைக்கக்கூடிய RISHIKESH இலிருந்து YAMUNOTRI வரைக்கும் போகக்கூடிய நம்ம பயணம் ஹனுமன் செட்டியில் அன்றைக்கி இரவு தங்குறது வரைக்கும் பார்த்தோம். மூணாவது நாள் ஹனுமன் செட்டியிலிருந்து ஜானகி செட்டி வரைக்கும் சென்ற நாம அங்கிருந்து நடைப்பயணமாக YAMUNOTRI க்கு போய் சூரிய புதல்வியான யமுனையை நம்ம அவள் பிறந்த இடத்திலேயே தரிசித்த வீடியோ பார்த்தோம். நாலாவது நாள் YAMUNOTRI யிலிருந்து புறப்பட்ட நாம சில முக்கிய நகரங்கள் வழியாக GANGOTRI வரைக்கும் பயணம் செஞ்சு யம தர்மரின் சகோதரியான GANGA யின் ஒரு பாதியான BAGIRATHI யை GANGOTRI யில தரிசிச்சு GANGOTRI யிலிருந்து KEDARNATH நோக்கி நம்ம பயணம் துவங்கிடுச்சுங்க. KEDARNATH போற வழியில பராஹத்துங்கிற ஒரு பகுதியில் இப்போ நாம தங்கியிருக்கோம். இதுவரை எங்க குழு சென்ற இந்த CHARDHAM வீடியோக்களை பார்க்காதவங்க இப்போ தெரியக்கூடிய இந்த பேஜில் வலதுபுற மூலையில் உள்ள இந்த ஐ பட்டனை அழுத்தி அந்த பிளேலிஸ்ட்ல இருந்து வீடியோக்களை தேர்ந்தெடுத்து பார்த்து மகிழுங்க. எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம் நண்பர்களே, நம்ம CHARDHAM யாத்திரால இன்னைக்கு அஞ்சாவது நாள். இமயமலையே சிறப்பு தான். அந்த சிறப்பான இடத்துல முக்கியமான 4 பகுதிகள் YAMUNOTRI, GANGOTRI, KEDARNATH, BADRINATH ஆகிய 4 தலங்களுக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்கிற நம்ம குழு இன்னைக்கு KEDARNATH பயணம் போறதுக்காக தயாராகிட்டு இருக்கிறோம். நேற்று நம்ம GANGOTRI யிலிருந்து KEDARNATH துக்கான பயணத்துல ஒரு 100 கிலோமீட்டர் பயணிச்சு இப்போ நாம பராஹத்துங்கிற பகுதியில் வந்து தங்கியிருக்கோம். இதுக்கு முன்னாடி நாம உத்தரகாசியில தங்குறதா தானே சொல்லியிருந்தேன், இப்போ என்ன புதுசாக பராஹத்துன்னு சொல்ற அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. எப்படி நம்ம உத்தரகாசியை செல்லமா உக்கின்னு கூப்பிடுறோமோ அந்த மாதிரி சில வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த உத்தரகாசிக்கான பேரு பராஹத்து தாங்க. பராஹத்துனா பெரிய சந்தைன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பகுதி சுமார் சில நூறு வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய வாணிபம் செய்யக்கூடிய ஒரு சந்தை பகுதியாக இருந்திருக்குங்க. கடல் மட்டத்திலிருந்து 3800 அடி உயரத்துல இமயமலையில் அமைஞ்சிருக்கிற இந்த உத்தரகாசி நகரம் ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த நகரம் தாங்க. பேசிக்கிட்டே இருந்ததுல நம்ம குழு இன்னைக்கு துவங்கிய இந்த பயணத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்லவே இல்லை. வழக்கத்துக்கு மாறா கொஞ்சம் தாமதமா ஒரு 6:30 மணிக்கு தாங்க இன்னைக்கு நாம KEDARNATH துக்கான பயணத்தை உத்தரகாசியிலிருந்து துவங்கணும். ஏன் இந்த தாமதம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இன்னைக்கு ஒரு நாள் முழுக்கவே நாம பயணத்துல தாங்க இருக்க போறோம். நாம கிளம்பின இந்த உத்தரகாசி பகுதியிலிருந்து 3 வழியில வந்து நம்ம KEDARNATH போய் சேரலாங்க. முதல் வழி உத்தரகாசியிலிருந்து கான்சாலிங்கிற மலைப்பகுதி வழியா தில்வாரா, குப்தகாசிக்கு போய் சோன்பிரயாக் வரைக்கும் போகலாங்க. ரெண்டாவது வழி உத்தரகாசியிலிருந்து ஸ்ரீநகர் வழியாக, ஸ்ரீநகர்ல ஜம்மு காஷ்மீர் இல்லைங்க, இங்கேயும் ஒரு ஸ்ரீநகர் இருக்குங்க. ஸ்ரீநகர் வழியாக ருத்ரபிரயாக் போய் ருத்ரபிரயாக்ல இருந்து தில்வாரா, குப்தகாசி, சோன்பிரயாக் போய் சேரலாங்க. மூணாவது வழி உத்தரகாசியிலிருந்து தேவ் பிரயாக் வழியா ஸ்ரீநகர், ருத்ரபிரயாக், தில்வாரா, குப்தகாசி, சோன்பிரயாக் போய் சேரலாங்க. இந்த மூணாவது வழியில போனோம்னா சுமார் 335 கிலோமீட்டர் நம்ம பயணம் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. ஆனால் புகழ்பெற்ற தேவ் பிரயாகையும் ருத்ரபிரயாகையும் நாம் தரிசிக்கலாம். இதே நம்ம ரெண்டாவது வழியில போனோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 250 கிலோமீட்டர் நம்ம பயணம் செய்ய வேண்டியதாக இருக்குங்க. ஆனால் நம்ம அங்கே ருத்ரபிரயாகை மட்டும்தான் நம்ம தரிசிக்க முடியும். நாம இப்போ முதல் வழியில போக போறோங்க, கான்சாலிங்கிற வழியில. இது சுமார் 230 கிலோமீட்டர் மட்டும்தாங்க. ஆனால் இந்த வழியில நம்ம எந்த பிரயாகையும் தரிசிக்க முடியாது. என்னப்பா தேவ பிரயாக் ருத்ரபிரயாக்னு சொல்ற, அப்படின்னா என்ன, அங்கே என்ன அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது, அங்கே போனால் என்ன பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, பிரயாக்னா சங்கமம்னு பொருளுங்க. சில நதிகளின் சங்கமம் தான் இந்த பிரயாக்னு சொல்லி சொல்றோம். இந்த பிரயாகில் மொத்தம் 5 பிரயாக் இருக்குங்க. விஷ்ணு பிரயாக், நந்த பிரயாக், கர்ண பிரயாக், ருத்ர பிரயாக், தேவ பிரயாக். இந்த 5 பகுதிகளும் சில முக்கியமான நதிகளின் சங்கமமாக விளங்குதுங்க.
இந்த தேவ் பிரயாகையும் ருத்ர பிரயாகையும் KEDARNATH போகிற வழியில் இருக்குன்னு சொல்லி நான் இப்போ சொன்னோம். மீதி இருக்கிற 3 பிரயாகையும் பார்க்கணும்னா நாம கொஞ்சம் BADRINATH வரைக்கும் போய் வர வேண்டியது இருக்குங்க. வாங்க கொஞ்சம் போய் வரலாம். புகழ்பெற்ற விஷ்ணு தலமான பத்ரிநாத்தில் அந்த மலை பிரதேசத்திலிருந்து உருவாகக்கூடிய நதி தான் இந்த அலக்நந்தா. இந்த அலக்நந்தா நதியானது அங்கு இருந்து சுமார் 66 கிலோமீட்டர்கள் பயணிச்சு விஷ்ணு பிரயாகுங்கிற பகுதிக்கு வந்து சேருதுங்க. விஷ்ணு பிரயாக் பகுதியில தௌலி கங்காங்கிற ஒரு நதி அலக்நந்தா நதியோட இணையுதுங்க. இந்த இணைப்புனால தான் அதுக்கு விஷ்ணு பிரயாகன்னு பேர் வந்துருங்க. அலக்நந்தா நதி தௌலி GANGA நதியோட இணைஞ்சு சுமார் 21 கிலோமீட்டர் பயணம் பண்ணி நந்த பிரயாகுங்கிற பகுதிக்கு வந்து சேருதுங்க. அங்க நந்தாகினி அப்படிங்கிற ஒரு நதியோட சேர்ந்து தொடர்ந்து பயணம் செய்யுது. அலக்நந்தாங்கிற நதி இப்ப தௌலி கங்காங்கிற நதியோடையும் நந்தாகினிங்கிற நதியோடையும் இணைஞ்சு சுமார் 29 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு கர்ண பிரயாகுங்கிற பகுதிக்கு வந்து சேருதுங்க. பிண்டார் அப்படிங்கிற ஒரு நதியோட இணையுதுங்க. பிண்டார், நந்தாகினி, தௌலிகங்கா இந்த 3 நதியோட இணைஞ்ச அலக்நந்தானது சுமார் 72 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு ருத்ரப்பிரயாகுங்கிற பகுதிக்கு வந்து சேருதுங்க. ருத்ரப்பிரயாகில் MANDAKINI நதியோட அலக்நந்தா நதி இணைஞ்சு 68 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு தேவ் பிரயாகுங்கிற பகுதி போய் சேருதுங்க. இமயமலையில அங்கங்க உருவாகின இந்த அலக்நந்தா, தௌலிகங்கா, நந்தாகினி, பிண்டார், MANDAKINI, BAGIRATHI ஆகிய நதிகள் தேவப்பிரயாகில் ஒன்றா சேர்ந்து கங்கையா உருவெடுத்து தரையை நோக்கி பயணம் செய்யுதுங்க. தரையில முதல்ல RISHIKESHங்கிற பகுதியை தான் வந்து அடையுதுங்க. அதனால தான் நம்மளோட இந்த CHARDHAM யாத்திரால நம்ம GANGA நதியை RISHIKESHில் வணங்கிட்டு நாம் இந்த யாத்திரை மேற்கொண்டோம். இப்போ நம்ம குழு கான்சாலிங்கிற மலைப்பகுதி வழியாக KEDARNATH வரைக்கும் பயணம் பண்ணிட்டு இருக்கோங்க. நாம போகிற வழியிலையும் சில முக்கியமான இடங்கள் இருக்குங்க. அதில் ஒரு முக்கியமான இடம் தான் இந்த காளி மாதா கோயிலுங்க. புராண கதைகள் படி ரத்த பீஜுங்கிற ஒரு அரக்கனை வதம் செஞ்ச காளிதேவி ஆக்ரோஷமான நிலையில இந்த பகுதியில தான் மண்ணுக்குள்ள மறைஞ்சதாகவும், தக்ஷன் நடத்திய யாகத்துல தன் கணவர் சிவபெருமானை அழைக்காமல் அவமானப்படுத்தப்பட்ட அந்த நிகழ்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையா சதி அந்த யாக குண்டத்துல இறங்கினதாகவும், சதி தேவி தான் உயிரை மாய்த்து கொண்ட செய்தியை கேள்விப்பட்ட சிவபெருமான் பாதி எரிந்த தன் மனைவியின் உடலை கையில் எடுத்துக்கொண்டு ஆக்ரோஷமாக ஆடிய அந்த ருத்ர தாண்டவத்தினால் சதியின் உடல் பாகங்கள் ஆங்காங்கே சிதறி உடல் பாகங்கள் விழுந்த ஒவ்வொரு இடத்திலும் கோயில்கள் உருவாக்கப்பட்டு தற்பொழுது சக்தி பீடங்களாக வணங்கப்பட்டு வருகின்றது. இந்த இரு நிகழ்வுகளுமே இந்த பகுதியில் நடந்ததாக தான் புராண கதைகள் மூலியமா நாம தெரிஞ்சுக்கலாம். இங்க இருக்கிற கோயில்ல உருவ வழிபாடு கிடையாதுங்க. இந்த இடத்துல காளியா அவதாரம் எடுத்த தேவி மண்ணுக்குள்ள மறைஞ்சதால அந்த மறைஞ்ச பகுதியில ஒரு பெரிய பள்ளம் ஏற்பட்டதாகவும் அந்த பள்ளத்தை வெள்ளி தகடுகளால் மூடப்பட்டு வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. பள்ளத்தின் மேல் மூடப்பட்டுள்ள இந்த வெள்ளி தகடு தான் இங்க வணங்கப்பட்டு வருகின்றது. இந்த கோயில்ல நவராத்திரி விழா வெகு சிறப்பாக நடக்குங்க. 9 நாள் நடக்கக்கூடிய அந்த நவராத்திரி விழால 8வது நாள் காளி ராத்திரின்னு அழைக்கிறாங்க. பள்ளத்தின் மேல் மூடப்பட்டுள்ள அந்த வெள்ளி தகடானது அகற்றப்பட்டு அன்று ஒரு நாள் பூஜை செய்யப்படுகின்றது. இந்த நிகழ்வு இந்த பகுதியில ஆண்டுதோறும் வெகு விமர்சையா நடைபெற ஒரு பெரிய நிகழ்ச்சிங்க. KEDARNATH போற நம்ம பயணத்துல இன்னொரு முக்கியமான இடம் தான் குப்தகாசிங்க. இந்த குப்தகாசியில விஸ்வநாதர் ஆலயம் இருக்குங்க. இந்த ஆலயம் கிட்டத்தட்ட வாரணாசியில் இருக்க எப்படி ஒரு விஸ்வநாதர் ஆலயம் அமைஞ்சிருக்கிறதோ அதே மாதிரி இங்கேயும் ஒரு விஸ்வநாதர் ஆலயம் அமைஞ்சிருக்குங்க. புராண கதைகளின்படி குருட்சேத்திர போரில் பாண்டவர்கள் பல உயிர்களை வீழ்த்தி போரில் வெற்றி பெற்றார்கள். பல உயிர்கள் வீழ்த்தப்பட்டதை பிறகு உணர்ந்த அவர்கள் மனம் வருந்தினர். தான் செய்த பாவங்களிலிருந்து விடுபட சிவபெருமானிடம் சென்று தான் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு கேட்குமாறு சிலர் அறிவுறுத்தினர். அதன் பேரில் சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்க முடிவெடுத்தார்கள். இவர்கள் செய்த செயலால் மனமுடைந்த சிவபெருமான் இவர்களை சந்திப்பதை தவிர்த்தார். தாங்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக சிவனை நோக்கி காசி வரை சென்ற பஞ்ச பாண்டவர்கள். ஆனால் பாண்டவர்கள் புரிந்த தவறை மன்னிக்க மனமில்லாமல் சிவபெருமான் நந்தி உருவம் எடுத்து இந்த குப்தகாசி பகுதியில் மறைந்து இருந்தார். அதை அறிந்த பாண்டவர்கள் குப்தகாசிக்கு புறப்பட்டு சென்றார்கள். பாண்டவர்களில் ஒருவரான பீமர் சிவபெருமான் நந்தியின் ரூபத்தில் இருப்பதை உணர்ந்து கொண்டு அவரிடம் மன்னிப்பு கேட்க பின்தொடர்ந்தார். ஆனால் இவர்கள் வருவதை அறிந்த நந்தியின் ரூபத்தில் இருந்த சிவபெருமான் உடனடியாக தான் இருந்த இடத்திலிருந்து மண்ணுக்குள் புதைய முற்பட்டார். நந்தியின் உருவில் இருந்த சிவபெருமானின் வாலையும் காலையும் இடிக்க மண்ணுக்குள் புதைந்த சிவபெருமான் தனது உடல் பாகங்களை 5 இடங்களில் வெளிப்படுத்தினார். அவை கேதர்நாத், துங்கநாத், மாது மகேஸ்வர், ருத்ரநாத் அண்ட் கல்பேஸ்வரர் ஆகிய ஐந்தும் அந்த இடங்களே பிறகு பஞ்சநாத் என்று பெயர் பெற்றது. இந்த நிகழ்வுகள் சிவபெருமானே இப்பகுதியில் மறைந்ததால் இப்பகுதிக்கு குப்தகாசி என்று பெயர் வந்தது. குப்தகாசி என்றால் மறைவிட காசி என்றும் ஒரு பொருள் உண்டு. இந்த ரெண்டு முக்கியமான இடங்களும் கேதர்நாத் போற வழியில இருக்குங்க. இந்த பகுதிகள் வரலாறு ரீதியாகவும் புராண ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியாக கருதப்படுகிறது. இந்த பகுதியிலிருந்து கொஞ்ச தூரத்திலேயே உக்கிமாத்னு ஒரு பகுதி இருக்குங்க. அங்கேயும் ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. முக்கியத்துவம் வாய்ந்த கோயில் தாங்க. இப்போ நாம 220 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு சீதாப்பூர் வந்து சேர்ந்திருக்கோங்க. இங்கிருந்து சோன் பிரயாக் சுமார் 2 முதல் 3 கிலோமீட்டர் இருக்குங்க. சோன் பிரயாக் மற்றும் கௌரிகுண்ட் வழியாகத்தான் கேதார்நாத்துக்கான பயணத்தை தொடரணுங்க. சீதாப்பூர் வரும்பொழுதே சாயந்தரம் மணி 6 ஆயிடுச்சுங்க. இதுக்கு மேல நம்ம தொடர்ந்து பயணம் செய்ய முடியாதுங்கிறதுனால நம்ம சீதாப்பூர்லேயே தங்கிட்டோம். இன்னைக்கு நம்ம சோன் பிரயாகுக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய ஒரு சின்ன நகரம் தாங்க இந்த சீதாப்பூர்னு. ரொம்ப அழகான நகரங்க. இந்த இடத்துல மலை ஏறத்துக்கு தேவையான சில ஜெர்கினுங்க, தெர்மல் வேறுங்க, சாக்ஸ், இந்த மாதிரி சில உள்ளன் ஐட்டம்ஸ் எல்லாமே இங்க பர்ச்சேஸ் பண்ணலாங்க. கேதார்நாத்துக்கு பயணம் போகணும்னு முடிவு பண்றவங்க இங்கிருந்து நம்ம எல்லாத்தையும் கொண்டு போகணுங்கிற அவசியம் இல்லைங்க. நம்ம தேவைப்பட்டா அங்கே கூட நம்ம வாங்கிக்கலாம். உண்மையிலேயே நம்ம ஊரை விட ரொம்ப சீப்பாக தான் இருக்குங்க. சீதாப்பூர்ல நாம தங்கியிருந்த பகுதியிலிருந்து இந்த ஊரை நம்ம சுத்தி பார்க்கும்பொழுது உண்மையிலேயே அவ்வளோ அற்புதமா இருந்ததுங்க. வழக்கம் போல நம்ம தம்பிங்க சாய்ராமும் கிருஷ்ணாவும் நமக்கான இரவு உணவு தயார் பண்ண கிளம்பிட்டாங்க. இன்னைக்கு வழக்கத்துக்கு மாறா உணவும் வித்தியாசங்க. நைட்டு சப்பாத்தி சொல்லியிருக்காங்க. என்னப்பா எப்ப பார்த்தாலும் நைட்ல ரசம் சாப்பிட்டு இன்னைக்கு திடீர்னு சப்பாத்தின்னு யோசிக்கிறீங்களா? நாங்களும் அதுதாங்க யோசிச்சோம். அப்பதான் சாய் தெளிவா சொன்னாரு, இப்போ நீங்க சாப்பிட்ற சாப்பாடு தான் கடைசி, இதுக்கப்புறம் நீங்க கேதார்நாத் மலை ஏறி கீழே இறங்கின பிறகுதான் சாப்பாடு, நடுவுல எந்த சாப்பாடும் கிடையாது, ஏன்னா சாப்பிட்டீங்கன்னா மலை ஏற முடியாது அப்படிங்கிற தகவல் நம்மளுக்கு சொன்னாருங்க. நம்மளோட 5வது நாள் பயணம் இதோட நிறைவு பெறுதுங்க. நாளை காலையில கேதார்நாத் கிளம்புறதுக்கு தயாராகும்.